நம்ம குடும்பத்தின் அன்பு உறுப்பினர்களுக்கு வணக்கம். நம்ம கதைகள்ல நீங்க கேட்கப் போற ஒவ்வொரு கதையும் உங்க வாழ்க்கையோட ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும்னு நாங்க நம்புறோம். இன்னைக்கான கதையும் அப்படித்தான். பகீரத பிரயத்தனம். ஸ்ரீராமனின் முன்னோர்களில் ஒருவர் சகரன். அவர் ஒரு முறை யாகம் ஒன்று நடத்தினார். யாக குதிரை திக் விஜயம் புறப்பட்டது. விரோதிகள் சிலர் அந்த குதிரையை கவர்ந்து சென்று கபில முனிவரின் ஆசிரமத்தில் கட்டி வைத்தனர். குதிரையைத் தேடிப் புறப்பட்ட சகரக்குமாரர்கள் ஒரு வழியாக கபில முனிவரின் ஆசிரமத்தில் அதை கண்டுபிடித்தனர். கபில முனிவரே குதிரையை கவர்ந்து வந்திருக்க வேண்டும் என்று தவறாகக் கருதி முனிவரை தாக்க முயன்றனர். ஆனால் கபில முனிவரின் ஒரு பார்வையிலேயே எரிந்து சாம்பலானார்கள் சகரனின் புதல்வர்கள். அவர்களுக்குப் பிறகு திலீபன் என்னும் அரசன் வரையில் சகர வம்சத்தின் சந்ததியினர் பலரும் கபிலரால் எரிந்து சாம்பலாகிப் போன தங்களின் முன்னோர் நற்கதி அடைவதற்கு பலவாறு முயற்சித்தனர். ஆனால் அவர்களது எண்ணம் ஈடேறவில்லை. பிறகு திலீபனின் மைந்தனான பகீரதன் கங்கை பூமிக்கு வந்தால் அவள் மூலம் தமது முன்னோருக்கு நற்கத்தி கிடைக்கும் என்பதை அறிந்து அவளை நோக்கி தவம் செய்தான். கங்கையும் பூமிக்கு வரச் சம்மதித்தாள். ஆனால் பொங்கிப் பாய்ந்து வரும் தன்னைத் தாங்கும் சக்தி பூமிக்கு இல்லை என்பதை பகீரதனுக்கு உணர்த்தி சிவனாரைக் குறித்து தவமியற்ற அறிவுறுத்தினாள். பகீரதன் சிவனாரைக் குறித்து கடும் தவம் இருந்தான். சிவனார் மனம் கனிந்தார். பகீரதனுக்கு அருள் புரிந்தார். அதன்படி கங்கையை சடையில் தாங்கி அவளின் வேகத்தை மட்டுப்படுத்தினார். பூமிக்கு வந்த கங்கையால் பகீரதனின் முன்னோர் நற்கதி அடைந்தனர். அவள் பூமிக்கு வரக் காரணம் பகீரதன் என்பதால் கங்காதேவிக்கு பாகீரதி என்றும் ஒரு பெயர் உண்டு. பகீரத பிரயத்தனம் என்பதன் அர்த்தம் இப்போது புரிகிறதா?